Good morning, ladies and gentlemen.
அனைத்து உலக தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நமது சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தரும் நல் உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம் 16, பொறையுடைமை. வெற்றி நிச்சயம் பாலா. ஒலிப்பது குறளின் குரல்.
பல்வேறு நிலைகளில் உறுதுணையாக இருந்து, உற்றுதுணையாக இருந்து, வாழ்க்கையின் வழிகாட்டியாக என்னை வழிநடத்தியது திருக்குறள் தான்.
எண்-155 குறள்: ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போன்று பொதிந்து. பொருள்: தீமை செய்தவர்களை தண்டித்தவரை உலகம் ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. ஆனால் மன்னித்தவர்களை உலகம் பொன் போன்று வைத்து போற்றும். மீண்டும் குறள்: ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போன்று பொதிந்து. நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
நம் வாழ்வு வளமாகும். அதன் மூலம் நாமும் வீடும் வளம் பெறும். நம் வாழும் நாடும் வளம் பெறும். வாழும் நாடும் வளம் பெறும்.